Hi, welcome to Rathu's Kitchen. நான் இன்றைக்கி மீந்து போன சாப்பாட்டில் வத்தல் செஞ்சுருக்கேன். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. இது ரொம்ப ரொம்ப சூப்பராக நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதை எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நான் சாப்பாடு மீந்துருச்சுன்னா தண்ணி ஊற்றி வைக்க மாட்டேன், அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். தண்ணி ஊற்றின சாப்பாட்லேயும் இந்த வத்தல் செய்யலாம். ஆனால் நான் தண்ணி ஊற்றாமலே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். எடுத்து வச்ச சாப்பாடை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், இது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூளும் போட்டு நல்லா மிக்சியில் நல்லா அரைச்சி எடுத்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சு. இதை நம்ம முறுக்கு குழாயில் கூட புளிஞ்சு எடுத்துக்கலாம். இல்லைனா கையில் சின்ன சின்ன பீஸாக கூட வெயிலில் காய வச்சு நம்ம எடுத்து வச்சுக்கலாம். நான் தட்டில் தான் சின்ன சின்னதாக உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதே மாதிரி சின்ன சின்னதாக வச்சு தட்டில் வச்சு கூட வச்சிடலாம். இல்லைனா ஒரு துணியில் கூட வச்சா நீங்கள் ஒரே நாளில் சீக்கிரம் காஞ்சிரும். நான் தட்டில் வச்சே வச்சுட்டேன். அடிக்கிற வெயிலுக்கு சோத்து வத்தல் சூப்பராக காஞ்சிருச்சு. இப்போ இதை எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இது அப்படியே சாப்பிட்றதுக்கே நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். எண்ணெய் காஞ்சதும் அதில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இந்த சோத்து வத்தல் ரொம்ப ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அரிசி விற்கிற விலைக்கு நம்ம அரிசியை வாங்கி வடித்து வேஸ்ட்டாக கீழே கொட்டாமல் மீந்து போன சாப்பாடை இந்த மாதிரி வத்தல் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இது டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். வத்தல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயே அடிக்கடி சாப்பாடு வேஸ்ட் ஆகுதா? அப்போ இனிமேல் வேஸ்ட் பண்ணாமல் இதே மாதிரி வத்தல் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.